ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், ஒரு சில இம்பார்ட்டண்டான விஷயங்கள் இந்த வீடியோவில் பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து கங்காவுடைய பர்த்டே, அதாவது நம்ம தாருவோடது. ஸோ ரியல் லைஃப்பில் ஸோ எல்லாருமே அழகாக விஷ் பண்ணியிருந்தாங்க. Thank you மம்மின்ட்டு அம்மா விஷ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரியே நம்மளுடைய எல்பி சூப்பராக வந்து பெஸ்ட் கங்கா அப்படின்னு மென்ஷன் பண்ணி விஷ் விஷ் பண்ணியிருந்தாங்க. இந்த பெஸ்ட் கங்கா அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தோணுச்சு, இது சும்மா ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். என்னென்னா, ஒருக்கா வந்து நம்மளுடைய கம்ருதீன் வந்து கியூஆ கொஷினில் உங்களுக்கு கங்காவில் யார் பிடிச்சிருந்தது அப்படிங்கும்போது அவர் ஃபஸ்ட்டு கங்கா தான் சொன்னார். பட் ஆனால் ஒவ்வொரு கங்காவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. எப்படின்னா பஸ் ஃபஸ்ட்டு கங்கா எப்படின்னா நல்லா ரிச்சான பர்சனாக கல்யாணம் பண்ணிக்கணும் சம்திங் அந்த மாதிரி அவர் நான் அதிகம் அப்போ பார்க்கல, பட் எனக்கு அப்படி ஒரு தாட்டு. பட் செகண்ட் கங்கா பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து காவேரியை விட நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற தாட் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் மூன்றாவதாக வந்த கங்கா பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டாச்சாக வந்து காவேரிக்கும் சரி எல்லாத்துக்குமே புரிஞ்சு அவங்களோட வியூவில் புரிஞ்சு புரிஞ்சு பேசுறதுன்ட்டு அந்த மூன்றாவது கங்கா எனக்கு கேரக்டரோட என்ன சொன்னால் அவங்க கேரக்டர் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தாருவும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதனால தான் பெஸ்ட் கங்கான்னு நம்ம எல்பியும் சொல்லியிருக்காங்க. ஆக்டிங் வைஸ் வந்து எல்லாருமே அந்த அந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் கங்காவே பெஸ்ட்டாக இருந்தது வந்து தாரு வரும்போது அந்த கேரக்டர் ஒவ்வொருத்தரும் வரும்போது அந்த கேரக்டர் மாற்றிருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு புரிதலுக்காக. ஸோ அழகாக ஹேக் பண்ணி நம்ம எல்பி போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. உண்மையுமே சொல்லணும்னா தாரு வந்த புதுசுலேயே ஒரு சாரீலாம் கூட நம்ம எல்பி கொடுத்து எனக்கு ஒரு சூப்பரான ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சும்மா ஒரு புரிதலுக்காக சொன்ன விஷயம் தான். ஓகே, பெஸ்ட் கங்கான்னு அவங்க சொல்லும்போது அன்றைக்கி கம்ருதீன் போட்ட போஸ்ட் இல்லை நான் இதை சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு இருந்தேன் கியூஏ கொஷினுக்கு. கம்ருதீன் பற்றி சொல்லணுன்னா காதல் கொண்டேன் அப்படின்ட்டு டியூப்லைட்டோட யூடியூப் சேனலில் பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு சீரீஸ் மாதிரி. அதில் பிரணிகா, நம்மளுடைய கம்ருதீன், அப்புறம் ஹர்ஷினி மூணு பேர் பண்ணுறாங்க. நல்லா இருந்துச்சு அந்த போஸ்ட்டு பார்க்கும்போது. அந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து ஒரு இம்ப்ரெஸ்ஸாக இருக்கணும். நிறைய ஹிட்டு, நிறைய வெற்றிகள் நம்மளுடைய செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே பெறணும். ஸோ அது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான போஸ்ட்டு, அவருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய பேர் வந்து தாருக்கு விஷ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்புறம் முன்னார் போயிருப்பாங்க போல் நம்மளுடைய யமுனா, அவங்களோட அப்டேட்ஸ் இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.